அனைவருக்கும் வணக்கம். மாலத்தீவு மொத்தமா காலி நண்பர்களே. இரண்டே நாட்கள்ல இந்தியர்களையும் இந்திய பிரதமரையும் மாலத்தீவை சேர்ந்தவர்கள் அவமதிச்ச இரண்டே நாட்களுக்குள்ளாக 12,500க்கும் மேற்பட்ட ஹோட்டல் புக்கிங்களை மாலத்தீவுக்கு செல்லவிருந்த நம்முடைய இந்தியர்கள் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, 6,500க்கும் மேற்பட்ட ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்களேன், இத்தனையும் வெறும் 48 மணி நேரத்துக்குள்ளாக இந்தியர்கள் திருப்பி கொடுத்த சவுக்கடி மாலத்தீவுகளுக்கு. மாலத்தீவுகளுக்கு எதிராக இந்தியர்கள் இந்த அளவுக்கு கொதித்தெழுந்ததற்கான காரணம் என்ன, என்ன நடந்தது, அவர்கள் எப்படி இந்தியர்களை, குறிப்பாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை எப்படி இவங்க அவமதிச்சாங்க, அதற்கு இந்தியர்கள் நம்முடைய திரைத்துறையினராகட்டும் அல்லது நம்முடைய சச்சின் டெண்டுல்கர் ஆகட்டும், கிரிக்கெட் துறையை சேர்ந்தவர்களாகட்டும், பிறர் ஆகட்டும், சாதாரண மக்கள், நம்மை போன்ற சாதாரண மக்களாகட்டும், எல்லாரும் இந்தியர்கள் நாங்கள் அப்படின்னு எப்படி மாலத்தீவுக்கு எதிராக கொதித்து எழுந்திருக்கிறாங்க அப்படிங்கிற பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு 2 நாட்களுக்கு முன்பு 2 நாள் பயணமாக சென்றிருந்தார் இல்லையா? அப்பொழுது அவர் அங்கு தங்கியிருந்த அந்த பீச் பற்றிய வீடியோக்கள், அவர் ஸ்நார்கலிங் பண்ணது, இது போன்ற வீடியோக்கள், புகைப்படங்கள்லாம் வெளிவந்து, ஆஹா, லட்சத்தீப் இவ்வளவு அழகான ஒரு பூமியா, இந்தியாவில் இது இருக்குதா அப்படின்னு பலரும் ஆச்சரியப்பட ஆரம்பிச்சாங்க. நேற்றைய தினம் கூகுள்ல இந்தியாவில் ஆக அதிகம் தேடிய வார்த்தை எதுன்னு பார்த்தோம்னா லட்சத்தீப் அப்படிங்கிறதான். அது மட்டும் இல்ல, நாம் ஏன் லட்சத்தீப்பை இவ்வளவு நாளா நமக்கு தெரியாம போயிருச்சே, நாம ஏன் லட்சத்தீப்புக்கு போகக்கூடாது அப்படின்னு பலரும் சிந்திக்க ஆரம்பிச்சிருந்த இந்த ஒரு பாசிட்டிவான வைப் இந்தியாவில் ஓடிட்டு இருந்த அந்த சமயத்துல தான் லட்சத்தீப்ல இருந்து வெறும் 70 கடல் மைல் தள்ளி அமைஞ்சிருக்கிற மாலத்தீவு மக்களுக்கு வயிறெறிய ஆரம்பிச்சது. மாலத்தீவை சேர்ந்தவர்கள் லட்சத்தீப்புக்கு போய் பாரத பிரதமர் லட்சத்தீப்பை ப்ரொமோட் பண்றது ஏதோ தங்களுக்கு எதிரான அந்த குட்டி துக்குனோண்டு நாடான மாலத்தீவுக்கு எதிராக பாரத பிரதமர் செய்கிற வேலை அப்படின்னு அவங்க கற்பனை பண்ணிக்கிட்டு அவங்க இந்தியர்களுக்கு எதிராகவும் குறிப்பாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராகவும் கடுமையான விமர்சனங்களை, இன்னும் சொல்ல போனா ஏளனமான கமெண்ட்டுகளை ட்விட்டர்லையும் பிற சோசியல் மீடியாலையும் அவங்களுடைய ஊடகங்கள்லையுமே போட ஆரம்பிச்சாங்க. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு அருவருப்பாக இருக்குது நண்பர்களே. அதுவும் எப்படி சாதாரண மக்கள் போடுறாங்கன்னா கூட நம்ம அதை சரி தொலைதுவோன்னு விட்டுட்டு போகலாம். ஆனா மாலத்தீவு அரசுடைய 3 மந்திரிகளே இது போன்ற ட்வீட்டுகளை போட்டிருக்கிறாங்க. மரியம் ஷியூனோ அப்படிங்கிற ஒரு பெண்மணி என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, பாரத பிரதமர் ஒரு பப்பெட், அவர் ஒரு கோமாளி அப்படின்னு விமர்சனம் செய்து போட்டிருக்கிறாரு. இதை கேட்கும் போது நமக்கு ரத்தம் கொதிக்கவில்லையா? இதை கேட்டுவிட்டு இப்படி ஒரு ஜென்மம் வாழுகிற அந்த நாட்டுக்கு இனிமேலும் நான் கால் எடுத்து கூட வைக்க மாட்டேன் அந்த பூமியில் அப்படின்னு என்னை போன்ற பலரும் இன்றைக்கு சபதம் எடுத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்தியர்கள் ஒவ்வொருவரும் இதே போலதான் கொதிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இது ஒண்ணுதான். அவங்களோட இன்னொரு மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இந்தியர்கள் அப்படின்னாலே நாத்தம் பிடிச்சவங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியர்கள் தங்குகிற அறைகள் எல்லாம் நாற்றம் எடுத்து கிடக்கும், லட்சதீப்புடைய அறைகள் எல்லாம் நாற்றம் எடுத்து கிடக்கும், அந்த நாற்றத்தை எப்படி போக்குவீங்க? எங்களை போல, அதாவது மாலத்தீவினரை போல நீங்க சுத்தமாக இருக்க முடியுமா? இந்தியர்கள்னா அழுக்கானவங்க. இப்படியெல்லாம் இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்டிடியூடை கொண்டு இருக்கிற அந்த மாலத்தீவுக்கா பல தசாப்தங்களாக இந்தியா உதவுச்சு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே நமக்கு மனசெல்லாம் அப்படியே ஒரு அருவருப்பாக ஒரு கொந்தளிக்குது நண்பர்களே. மாலத்தீவுக்கு கொஞ்ச நஞ்ச உதவியா செய்திருக்கிறோம். மாலத்தீவுடைய அவர் கயூம் அவர்கள் இருந்தபோது, அங்க பிரசிடென்டா இருந்தபோது அங்க மிலிட்ரி கூ நடக்க இருந்தது. ராணுவம் அவருக்கு எதிராக திரும்பிய போது அவர் இந்தியாவிடம் உதவி கேட்டாரு. உலக நாடுகள் பலரிட்டையும் கேட்டாரு. அன்றைக்கு எந்த நாடும் ஒரு துரும்பை கூட அசைக்கவில்லை. ஆனால் இந்தியா உடனடியாக நாங்க உதவி செய்யறோம்னு போய் அந்த நாட்டுடைய அரசை காப்பாற்றி அந்த ராணுவ புரட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து அங்க ஜனநாயகத்தை மீண்டும் மலர வைத்த பெருமை இந்தியாவுக்கு சேரும். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை மாலத்தீவுகள் கடும் பொருளாதார பிரச்சனைகள்ல சிக்கிய போது அவர்களுக்கு ஓடோடி சென்று உதவி செய்த நாடு இந்தியா. கோவிட் சமயத்துல மாலத்தீவுக்கு எந்த நாடு உதவி செய்ததுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அன்றைக்கு கூட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 5 லட்சம் தடுப்பூசிகளை முதல் ஷிப்ட்ல 5 லட்சம் தடுப்பூசிகளை உடனடியாக மாலத்தீவுக்கு அனுப்பினாரு. இது மட்டும் இல்ல, அங்க ஒரு சமயத்துல தண்ணி பிரச்சனை வந்தது கூட இந்தியா அங்க போய் மிகப்பெரிய உதவிகளை செய்தது. இதையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் இந்தியா வெளியேறணும் அப்படிங்கிற ஒரே கொள்கையோட இந்தியர்களை பலவாறாக கேவலப்படுத்தி வருது, பலவாறாக இந்தியர்களை அவமானப்படுத்தி காயப்படுத்தி வருது. இதை பார்த்த பின்புதான் மாலத்தீவினர் போடுற இந்த ட்வீட்டை இந்த சோசியல் மீடியாவில் அவங்கெல்லாம் போடுறதை பார்த்துட்டு, குறிப்பாக பாரத பிரதமர் லட்சத்தீப் போன பிறகு அவங்க போட்டதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்தியாவே இன்றைக்கு கொந்தளிச்சிருக்கிற நண்பர்களே. நம்முடைய திரைப்பட கலைஞர்கள் பலரும் இப்பொழுது பொங்கி எழுந்து இனிமேல் நாங்கள் மாலத்தீவுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அக்ஷய்குமார் அவர்கள் வெளியிட்டிருக்கிற ட்வீட்ல அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இதற்கு முன்பு நான் பலமுறை மாலத்தீவுகளுக்கு போயிருக்கிறேன், அந்த நாட்டை பலவாறாக பலவிதமாக நான் பாராட்டியும் இருக்கிறேன், அந்த நாடு அவ்வளவு அழகான நாடு நானே பாராட்டி இருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு அவங்க நடந்து கொள்கிற விதத்தை பார்க்கும்போது ரொம்பவுமே நமக்கு அவமானமாக இருக்குது. இனிமேலும் மாலத்தீவுக்கு நாம் போகக்கூடாது, நாமெல்லாம் அதை விடுத்து லக்ஷதீப்புக்கு போகலாம், நம்மளுடைய அந்தமானுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ட்வீட்டை போட்டிருக்கிறாரு. அவர் மட்டுமல்ல, பாலிவுட் நடிகர்கள் பலரும் இது போன்ற ட்வீட்டுகளை போட்டிருக்கிறாங்க. ஏன் நம்முடைய கிரிக்கெட் காட் அப்படின்னு நாம் அழைக்கிற சச்சின் டெண்டுல்கர் கூட இது தொடர்பாக ட்வீட்டை போட்டிருக்கிறாரு. இந்தியர்களை அவமதிக்கிற அந்த மாலத்தீவுக்கு நாம போக வேண்டாம் அப்படின்னு வெளிப்படையாகவே பல நடிகர் நடிகைகளும் போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு நடிகர்கள் யார் யார் போட்டிருக்கிறாங்க சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாதா நண்பர்களே? நம்ம ஊர்ல உட்காந்துக்கிட்டு நம்மளுடைய அரசாங்கத்தை எதிர்த்து வாயை திறந்தா நம்மளுடைய நிலைமை என்ன? நான் சொல்றது நம்மளுடைய மாநில அரசாங்கத்தை எதிர்த்து வாயை திறந்தா நம்முடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விட அவங்களுக்கு பக்கத்திலேயே இருந்து இப்பதான் ஃப்ரெஷ்ஷாக போய் 100வது ஆண்டு விழாலாம் கொண்டாடிட்டு வந்திருக்கிறாங்க, கலைஞர் 100 அப்படின்னு. அதுல 629 பேர் உட்கார்ந்துருந்தாங்க, 50,000 பேர் உட்கார்ற மைதானத்துல. அந்த கூட்டத்தை எல்லாம் பார்த்து மிரண்டு போயிருக்கிற Tamil திரையுலகம் இதை பற்றியெல்லாம் வாயை திறக்குமா? இனிமேல் ஏதாவது திறந்தாங்கன்னா நம்ம அப்டேட் போடுவோம். ஆனால் அவங்கள விடுங்க, உண்மையான தேசபக்தர்கள் எல்லாருமே இன்றைக்கு பொங்கி எழுந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. இந்திய பெருங்கடல்ல அமைஞ்சிருக்கிற ஒரு குட்டி தீவு தான், தீவுகளின் குழுமம் அப்படின்னு கூட சொல்லலாம், அதுதான் மாலத்தீவு நாடு. இந்தியர்கள் அதிகம் விரும்பி சுற்றுலா போகிற நாடுகள்ல மாலத்தீவும் ஒண்ணு. திருமணமான இலசுகள்லாம் ஹனிமூன் போறதுக்கு போடுகிற லிஸ்ட்ல முதல்ல இருக்கிறது இந்த மாலத்தீவு தான். மாலத்தீவுகளை பொறுத்த வரைக்கும் அங்க சுற்றுலா வரும் வெளிநாட்டவர்களுடைய எண்ணிக்கையில இந்தியர்கள் தான் அதிகம் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். மாலத்தீவுடைய பொருளாதாரமே அந்த நாட்டுடைய சுற்றுலாத்துறையை நம்பித்தான் இருக்குது. அந்த சுற்றுலாத்துறையில ஆக அதிக சுற்றுலாத்துறையினர் எந்த நாட்டுல இருந்து வர்றாங்க அப்படின்னா அது இந்தியாவில இருந்து தான். 11% மேலாக இந்தியர்கள் தான் அங்க சுற்றுலா போறாங்க. இது மட்டுமல்ல, இதற்கு அடுத்தபடியாக இருக்கிற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா.
இந்தியாவுடைய நெருங்கிய நண்பன். நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் மாலத்தீவுக்கு கிட்டத்தட்ட 22% சுற்றுலா வருமானத்தையே கொடுக்கிறோம். சுற்றுலாத்துறையின் எண்ணிக்கையில் போறோம். அதுவும் உங்களுக்கு நல்லா தெரியும் நண்பர்களே, இன்றைக்கு உலக அளவில் டூரிஸ்டுகள் போறாங்க இல்லையா, அதுல அதிகப்படியான செலவு செய்யறவங்க, ஒரு டூர் போறோம் அப்படின்னா அதுல அதிகமா நம்ம செலவு செய்யறவங்க லிஸ்ட்ல முன்னிலையில இருக்கிறது இந்தியர்கள் தான் அப்படிங்கறத நம்மள எத்தனை பேத்துக்கு தெரியும். அந்த கணக்குப்படி பார்த்தோம்னா மாலத்தீவுகளுடைய இந்த சுற்றுலா வருமானத்துல 11% அல்ல, கிட்டத்தட்ட 20% மேலாக வருமானத்தை கொடுக்கிறதே இந்தியர்கள் தான். அப்படிப்பட்ட இந்தியர்களை நான் ஏற்கனவே உங்களுக்கு பட்டியலிட்டேன், இந்தியா எத்தனை உதவிகளை மாலத்தீவுக்கு செஞ்சிருக்குது அப்படின்னு. அப்படிப்பட்ட இந்தியாவை இவர்கள் கேவலப்படுத்தியது உண்மையிலேயே நம்ம எல்லாம் வந்து அப்படி நெஞ்சில ஈட்டி வச்சு பாய்ச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் நண்பர்களே. அதனால தான் கடந்த 2 நாட்களாக #BoycottMaldives அப்படிங்கிற ஹேஷ்டேக் பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. இந்தியாவில் நம்பர் 1 ட்ரெண்டில் இருந்தது நேற்று அப்படிங்கிறதை நம்ம இங்க குறிப்பிடணும். சுற்றுலாத்துறையை மட்டுமே நம்பி இருக்கிற மாலத்தீவுக்கு நம்முடைய இந்தியர்கள் சுற்றுலா செல்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனா மாலத்தீவு அமைச்சர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் குறித்து சில கருத்துக்களை சொன்னது மிக மிக பெரிய அளவுல சர்ச்சையாகி இருக்குது. அவ்வளவு கேவலமாக கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் கடந்த வாரம் இந்தியாவுக்கு சொந்தமான லட்சத்தீவுக்கு போனார் இல்லையா, அங்க அவர் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வச்சாரு. குறிப்பாக லட்சத்தீவுல சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையில அவர் பல திட்டங்களை கொண்டு வந்தாரு. ஆனா மாலத்தீவுக்கு போட்டியாகவே லட்சத்தீவை அவர் ப்ரொமோட் பண்றாரு அப்படின்னு மாலத்தீவை சேர்ந்த சிலர் பதிவிட தொடங்கினாங்க. முதல்ல இது சிறிய அளவுல பொதுமக்கள் பதிவிட்டாலுமே கூட பிறகு மாலத்தீவுகளை சேர்ந்த அமைச்சர்களும் இந்த விவகாரத்துல உள்ள நுழைஞ்சதுதான் பெரும் சர்ச்சையாகி இருக்குது. நான் சொன்னது போல மாலத்தீவு அமைச்சர் மரியம் ஷியூனா பிரதமர் மோடிக்கு எதிராக பயங்கர அவதூறான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார் இல்லையா. அவர் மேலும் ஒரு படி போய் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இஸ்ரேலுடைய கைப்பாவை அப்படின்னு கூட விமர்சிச்சிருக்கிறாரு. மாலத்தீவுகள் ஒரு முழுக்க முழுக்க முஸ்லிம் நாடு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். முஸ்லிம் மதத்தை தவிர வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் அந்த நாட்டுல குடியுரிமை கூட கேட்க முடியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான இஸ்லாமிய சட்டத்தை கடைபிடிக்கிற ஒரு ஷரியத் சட்டத்தை கடைபிடிக்கிற ஒரு இஸ்லாமிய நாடு. ஆனால் இந்தியாவோ பெரிய பெரிய மனசு கொண்ட பெருந்தன்மை கொண்ட அனைத்து சமூகங்களையும் அனைத்து மதத்தையும் அரவணைச்சு போகிற ஒரு அருமையான நாடு. அதனால தானோ என்னமோ அந்த துக்குனோண்டு மாலத்தீவுக்கு, இஸ்லாமிய மாலத்தீவுக்கு இந்தியாவை கண்டால் அவ்வளவு ஒரு வன்மம். அந்த வன்மத்தை தான் இந்த மினிஸ்டர்கள்லாம், மாலத்தீவை சேர்ந்த அமைச்சர்கள்லாம் கொட்டி தீர்த்திருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற அழுக்கு தான் வெளியில வந்திருக்குது அப்படிங்கிறதா உண்மை.
இனிமேலும் இந்தியர்கள் யாரும் இந்த ஜென்மத்துக்கு நாம மாலத்தீவுக்கு டூரே போகக்கூடாது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் நண்பர்களே. அதோட இல்ல, இந்தியர்கள் நாம் அனைவரும் நம் பங்குக்கு மாலத்தீவுக்கு போகாம இருக்கிறோம் அப்படின்னாக்க, அதே சமயத்துல இந்திய அரசாங்கமும் இனிமேலும் அந்த மாலத்தீவுக்கு எந்த உதவியும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு உறுதி பூண வேணும். ஒவ்வொரு முறை இந்த மாலத்தீவாகட்டும், இலங்கை ஆகட்டும், மியன்மார் ஆகட்டும், இந்த நாடு எல்லாம் ஒவ்வொரு முறையும் நம்ம புறமுதுகுல குத்திக்கிட்டே இருக்கிறாங்க, தொடர்ந்து குத்துறாங்க. ஆனாலும் இந்திய அரசாங்கம் தொலைஞ்சு போகுதுவோ, இந்த ஒரு தடவையும் செய்வோம் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு கஷ்டம் வரும்போது ஓடோடி சென்று உதவி செய்வது அவர்களுக்கு அந்த நன்றியே தெரியறதில்ல. நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க தெரியுங்களா, சாப்பாடு தொண்டைக்குழிக்குள்ள போறது வரைக்கும் தான் நன்றி எல்லாம் இருக்கும், உள்ள போயிருச்சுன்னா நன்றி மறந்துடும் அப்படின்னு. அதே நிலைமை தான் மாலத்தீவுக்கும். இன்றைக்கு அவர்கள் நன்றியை மறந்து, இந்தியா செய்த அத்தனையையும் நன்றியை மறந்து அவங்க சீனாவின் பக்கம் போறாங்க. போகட்டும், அது அவங்க சௌரியம். ஆனா நாளைக்கு இலங்கையை சீனா வச்சு செஞ்சு நடு ரோட்ல நிக்க வச்சதில்ல, அதே மாதிரி மாலத்தீவை கண்டிப்பாக நடு ரோட்ல கொண்டாந்து நிக்க வைக்கும். இலங்கையை விட கேவலமான ஒரு நிலைக்கு மாலத்தீவு வரும். ஆனால் அன்றைக்கும் இந்தியா உறுதியாக நிற்க வேணும். மாலத்தீவுக்கு உதவியே இனிமேல் நாம செய்யவே கூடாது, செய்யவே கூடாது அப்படின்னு தான் நாம இந்திய அரசாங்கத்தை கேட்டுக்கிறோம். நண்பர்களே, நம்மோடு சேர்ந்து நீங்களும் உங்களுடைய ட்விட்டர் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இதுல எல்லாத்துலயும் #BoycottMaldives அப்படிங்கிற ஹேஷ்டேகை போட்டு நாம ட்ரெண்ட் பண்ண வேணும். நாம தொடர்ந்து அதை ட்ரெண்ட் பண்ண வேணும். மாலத்தீவுக்கு நாம் யாராவது டூர் புக் பண்ணியிருந்தோம்னா சனியை தொலைஞ்சது, அந்த காசு அதோட தலையோட சுத்தி எரிஞ்சுவிட்டு போய் தொலையுது. ஆனால் அங்க போய் அந்த நாட்டு மக்கள்கிட்ட நாம் அவமானப்படக்கூடாது அப்படின்னு தன்மானத்தோடு அந்த ட்ரிப்பை எல்லாம் தயவு செஞ்சு நீங்க கேன்சல் பண்ணிருங்க நண்பர்களே. இனிமேலும் நான் நீங்க யாருமே, இந்தியர்கள் யாருமே மாலத்தீவுக்கு டூரே போகக்கூடாது, போகவே கூடாது. எக்காரணத்தை கொண்டும் மாலத்தீவை நினைச்சே நாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அதுதான் என்னுடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.